இன்றைக்கி நம்ம விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச kozhukattai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த kozhukattai செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். முதல்ல கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு சூடான பிறகு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் உருகுனதும் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து லோ ஃப்ளேமில் நல்லா வதக்குங்க. தேங்காய் ஓரளவுக்கு வதங்கின பிறகு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரையும் வரையும் வதக்குங்க. கூடவே ரெண்டு ஏலக்காயும் தட்டி போட்டுக்கோங்க. தேங்காயும் வெல்லமும் ஒன்று சேர்கிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பூர்ணம் ரெடி. இப்போ kozhukattai மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு கப் அளவுக்கு kozhukattai மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த பதம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாவை எடுத்து உள்ளே பூர்ணம் வச்சு ரெடி பண்ணால் kozhukattai ரெடி. நான் எங்கள் வீட்டில் இருந்த kozhukattai வச்சு வச்சு தான் kozhukattai ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் கையால் கூட ரெடி பண்ணிக்கலாம்.